ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அன்பார்ந்த புது நன்மை வாங்கப் போகின்ற சிறுவர் சிறுமிகளே, அன்பார்ந்த அருள் தந்தையர்களே, அருள் சகோதரிகளே மற்றும் ராசிபுரம் பங்கினுடைய நம்பிக்கையாளர்களே, இன்றைக்கு ஆண்டின் பொதுக்காலம் 6வது ஞாயிற்றுக்கிழமை என்று ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி சரியாக இந்த ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய பங்கின் பாதுகாவலி லூர்து அன்னையின் பெருவிழா. அத்தோடு சேர்ந்து நம்முடைய இந்த குழந்தைகள் புது நன்மையும் வாங்க போகிறார்கள். ஆக நம் எல்லாருக்கும் மட்டில்லாத மகிழ்ச்சி அளிக்கின்ற ஒரு நல்ல நாள். இன்றைய முதல் வாசகமோ நற்செய்தி வாசகமோ மாற்றப்படவில்லை, ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால். இரண்டாவது வாசகம் நற்கருணையை பற்றி பவுலடியார் சொல்லுவது நமக்கு அழகாக வாசிக்கப்பட்டது. இவற்றின் அடிப்படையில் நாம் இன்றைக்கு என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார் என்று பார்ப்போம். நீங்கள் எல்லாம் இன்னும் மறக்கவில்லை, இன்னும் கூட இருக்கிறது என்று சொல்கிறார்கள். COVID-19 corona கொள்ளை நோய் நம் எல்லாரையும் எப்படி அச்சுறுத்தியது என்று தெரியும். அந்த காலத்துல மோசே தொழுநோயுற்றவரை பற்றி, லெப்ரசி பற்றி கண்டிப்பான சட்டங்கள் எல்லாம் இருந்தது. தோல் அழுகி போயிருந்தால், கட்டி இருந்தால் இது பயங்கரமான தொற்று நோய், எல்லாருக்கும் பரவிடும் என்று பயம் இருந்தது. எனவே ஒதுக்கி வைத்தார்கள். இன்னொரு பக்கம் இது எதனால தொழுநோய் வருது தெரியுமா? பாவத்துக்கான தண்டனை. உடலில் வேதனை ஒரு பக்கம், மனசுல அதை விட அதிகமா வேதனை. எல்லாரையும் ஒதுக்கி வச்சிடுறது இந்த தொழுநோயாளிகளை எல்லாம் என்ற பழக்கம் இருந்தது பாருங்கள்.
கோயிலுக்கும் போகக்கூடாது. தொழுநோயற்றவர்கள் ஊரை விட்டு வெளியே இருக்கணும். தீட்டு தீட்டு என்று கத்திக்கொண்டே இருக்கணும். யாரும் பக்கத்துல வரக்கூடாதுன்னு. தலையை சீவக்கூடாது, வாயை மூடிக்கணும். எப்படி கடுமையான சட்டங்கள்! அதைத்தான் இன்றைய முதல் வாசகத்துல நாம் வாசிக்க கேட்டோம் பாருங்கள். ஆனால் இன்றைய நற்செய்தியில ஒரு தொழுநோயாளர் ஆண்டவர் என்ன செய்கின்றார் பாருங்கள். ஆண்டவரிடம் அவர் வருகிறார். வர ஆண்டவர் அனுமதிக்கிறார். அவரை ஆண்டவர் தொடுகிறார். இதுவரைக்கும் தொடவே கூடாதுன்னாங்க. வல்லமை மிக்க ஆண்டவர் அவரை தொடுகிறார், அவரிடம் பேசுகிறார், வார்த்தையால் குணமளிக்கிறார். காரணம் என்ன? அவர் மீது பரிவு கொண்டார் என்று ஆண்டவரை பற்றி நாம் வாசிக்கிறோம். அவர் என்ன சொல்றார்? போய் குருவிடம் காட்டு, ஏன்னா குரு தான் உனக்கு மீண்டும் சர்டிபிகேட் கொடுத்து வீட்டுக்கு போகலாம், கோயிலுக்கு போகலான்னு சொல்ல முடியும். அப்புறம் ஆண்டவர் என்ன சொன்னார்? யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அவன் சொல்லாம இருந்தானா? இல்லை. ஏன் ஆண்டவர் யார்கிட்டையும் சொல்லாதன்னு சொன்னார்? நான் வெறும் நோயை குணப்படுத்துகின்ற மருத்துவர் என்று மட்டும் நினைத்து எல்லாரும் என்னுடைய தனித்தன்மையை தவறாக புரிந்து கொள்வார்கள் என்று ஆண்டவர் சொல்லக்கூடாதுன்னு சொன்னார். ஆனா அந்த ஆள் கீழ்ப்படியில போய் எல்லாத்தையும் சொல்லிட்டான். எந்த அளவுக்குன்னா ஆண்டவர் எங்கேயுமே போக முடியாத மாதிரி ஆகி போச்சு. ஆண்டவர் சொன்னதை கீழ்ப்படியாதனால். பாருங்கள், இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளுகிறோம் பாருங்கள். ஆண்டவர் இன்றைக்கு நம்ம எல்லாருக்கும் சொல்லுகின்ற முக்கியமான செய்தியை பாருங்கள். இரக்கம் நிறைந்தவர் நம் ஆண்டவர், நோயை குணப்படுத்துகிறவர் நம் ஆண்டவர், வல்லமையுள்ளவர் நம் ஆண்டவர். அவரிடம் நாம் எல்லாரும் வர வேண்டும். இன்னும் அந்த பகுதியிலே சொல்லப்பட்டது, வந்து அவன் முழந்தாளிட்டான். இன்றைக்கு இங்கே இருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவர் முன் தன்னையே தாழ்த்தி கொண்டு முழந்தாளிட வேண்டும்.
சில பேர் கேட்கலாம், நான் நல்லா தானே இருக்கிறேன், நல்லா சாப்பிட்றேன், நல்லா தூங்குறேன், நல்லா விளையாடுறேன், நல்லா வேலை செய்கிறேன். இல்லை, இன்னும் ஒரு தொழுநோய் நம் எல்லாரையும் பிடித்திருக்கிறது. இன்றைக்கு மிகப்பெரிய தொழுநோய் என்ன தெரியுமா? பாவம் தான் மிகப்பெரிய தொழுநோய். பாவிகள் எல்லாரும் ஆண்டவரிடம் வந்து நலம் பெற வேண்டும். இன்னைக்கு பார்த்தோம், ஒழுங்கா மனத்தை சோதித்து உண்மையாகவே பாவத்திற்கு மன்னிப்பு பெற்று தூய்மை அடையவில்லை என்றால் ஆண்டவரை அணுகக்கூடாது. இந்த பிள்ளைங்கெல்லாம் புது நன்மை வாங்கிறதுக்கு முன்னாடி பாவ சங்கீர்த்தனம் செய்தீங்களா? உண்மையாகவே. ஆனால் ஏற்கனவே நன்மை வாங்கியவர்கள் ஆண்டு கணக்காக பாவ சங்கீர்த்தனம் செய்யாமல் இருப்பது. ஆண்டவர் கூப்பிடுகிறார், ஆண்டவரே நீர் விரும்பினால் என்னை குணமாக்க முடியா என்று நீங்கள் சொன்னால் இன்றைக்கு ஆண்டவர் விரும்புகிறேன் குணமாக்கு என்பார். பிரான்ஸ் நாட்டிலே 9ஆம் லூயி என்ற பேரரசர் இருந்தார். ஒரு சாவான பாவம் செய்வதை விட 30 தடவை நான் தொழுநோயாளி ஆனாலும் பரவாயில்லை அப்படின்னு சொன்னாராம். ஒரு சாவான பாவம் செய்வதை விட 30 தடவை தொழுநோயாளியானாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்றார். இன்னும் சில பேர் என்ன நினைப்பாங்க, அதுக்கு எதிர்மாறா நான் 30 தடவை சாவான பாவம் செய்யறேன், எனக்கு தொழுநோய் மட்டும் வேணாம் அப்படின்னு சொல்லும் மாத்தி. உண்மையாகவே நம்முடைய பாவங்களிலிருந்து விடுதலை நம் எல்லாருக்கும் இன்றைக்கு தேவைப்படுகிறது. அகில உலக நோயுற்றோரின் தினமாகிய என்று நம்ம எல்லாருக்கும் ஆண்டவர் சொல்வது, நீ நோயுற்றிருக்கிறாய், நலம் பெற என்னிடம் வரமாட்டாயா? உன்னை தாழ்த்தி கொள்ள மாட்டாயா? என்னை நம்ப மாட்டாயா? என்னுடைய வல்லமையை அனுபவிக்க மாட்டாயா? ஆண்டவர் இன்றைக்கு நாம் எல்லாரையும் பார்த்து கேட்கிறார் பாரு. இன்னொரு பக்கம் நாம் எல்லாரும் டாக்டரா இல்லாம இருக்கலாம், நர்ஸா இல்லாம இருக்கலாம், ஆனா நோயுற்றோரை பாசமாக பார்த்து கொள்ளுகின்ற கடமை நம் எல்லாருக்கும் உண்டு. திருத்தந்தை தன்னுடைய செய்தியிலே 3 வார்த்தைகளை சொல்லுகிறார்.
நோயுற்றோருக்கு நாம் நெருக்கமாக இருக்க வேண்டும். பாருங்க, எனக்கு கூட கொரோனா வந்திருந்தது. ரொம்ப கொடுமை என்னன்னா யாருமே பக்கத்துல வர மாட்டாங்க. சாப்பாடை ரூம் முன்னாடி வச்சுட்டு ஓடி போயிடுவாங்க பெங்களூர்ல இருக்கும்போது. இன்னும் சில பேர் அப்படிதான், ஐயோ இந்த கொரோனா வந்து சாவறதை விட தனிமையா இருக்கிறது தான் வந்து பெரிய சாவா இருக்கு. ஒரு சின்ன குழந்தைய ரூம்ல வச்சு பூட்டி தனியா 2 நாள் விட்டுரு, சாப்பாடு இருந்தா கூட செத்தே போயிடும், பயத்திலே செத்து போயிடும். அப்பா இல்லையே, அம்மா இல்லையே, யாருமே இல்லையே. தனிமை மனிதனை வாட்டுகிறது. திருத்தந்தை சொல்லுகிறார், தனிமையாக யாரையும் இருக்க விடாதீர்கள், நெருக்கமாக இருங்கள். திருத்தந்தை சொல்லுகின்ற முதல் வார்த்தை. இரண்டாவது வார்த்தை ஃப்ரெண்ட்ஷிப், நட்பு. நாம் எல்லாரோடும், முக்கியமாக நோயுற்றவர்களோடும் நட்போடு பழக வேண்டும். ஆண்டவர் கடைசி நாளிலே நம்ம எல்லாரையும் கேட்க போவது, நான் நோயுற்றிருந்தேன், நீங்கள் என்னை பார்க்க வந்தீர்கள். பார்க்க வந்திருந்தால் நமக்கு நல்லது செய்வார், பார்க்க வராமல் இருந்தால் தண்டனை தான் நமக்கு. நட்பு, ஃப்ரெண்ட்ஷிப், க்ளோஸ்னஸ். இரண்டாவது ஃப்ரெண்ட்ஷிப். மூன்றாவது அன்பு காட்டுங்கள். அன்பு காட்டுங்கள், பராமரியுங்கள், பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நோயுற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது, அதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் நோயுற்றிருந்தால், பலகீனமாயிருந்தால் மனம் தளர்ந்து விடாதீர்கள். பிள்ளைகளே, உங்களுக்கு ஆண்டவர் நிறைய திறமைகளை கொடுத்திருக்கிறார். முக்கியமாக புதுநன்மை வாங்க போகிற பிள்ளைகளே, நான் 2-3 இடத்தை ஏற்கனவே சொன்னேன், அண்மையிலே நான் படித்தேன். நீங்கெல்லாம் நாக்கை நீட்டி நன்மை வாங்கினா போதாது, கையை நீட்டி நன்மை வாங்கினா போதாது, நன்மை மற்றவங்களுக்கு செய்யணும். அதுவும் நோயுற்றவர்களுக்கு நன்மை செய்யணும். செய்வீங்களா? செய்வீங்களா? திவ்ய நற்கருணையில யார் இருக்கிறது? யார் இருக்கிறது? சத்தமா? இயேசு இருக்கிறார். இயேசு இருக்கிறார். இயேசுவை நாம் வாங்க வாங்க, உட்கொள்ள உட்கொள்ள இயேசுவாக நாம் மாற வேண்டும். இயேசுவாக மாற வேண்டும். இயேசுவை போல சிந்திக்க வேண்டும். இயேசுவை போல இரக்கம் கொள்ள வேண்டாம். இயேசுவை போல நல்லது செய்ய வேண்டும். இயேசுவை போல நம்மையே கொடுக்க வேண்டும்.
அதுக்காகத்தான் நன்மை. இயல்பாகவே நாம் எல்லாரும் சுயநலமையாக இருந்து விடுவோம், செல்ஃபிஷ். என்னை பத்தி மட்டுமே நினைக்கிறது, அடுத்தவங்களையும் பார்க்கணும். பாக்தாத், ஈராக்கின் தலைநகரம் பாருங்க. அங்க நோரா அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன குழந்தை, அன்னை தெரேசா அவர்களுடைய சகோதரிகள் நடத்துகின்ற அனாதை குழந்தைகளின், ஆதரவற்ற குழந்தைகளின் காப்பகம். இந்த நோரான்ற சின்ன பொண்ணுக்கு ரெண்டு கையும் இல்லையாம். பாவம் தானே, கை மட்டும் இல்லை, ரெண்டு காலும் கூட இல்லை. எப்படி பிறந்துச்சோ தெரியல, தெருவில் விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த சகோதரிகள் எடுத்து வந்து அதை வளர்க்கிறார்களாம் பாருங்க. ரெண்டு கையும் இல்லை, ரெண்டு காலும் இல்லை, என்ன செய்ய முடியும்? இருந்தாலும் இந்த குழந்தையை ராட்க்ளிஃப் என்ற குருவானவர் பார்த்தார். ஒரு டொமினிக்கன் குருவானவர். அந்த குழந்தை என்ன பண்ணிச்சான் தெரியுமா? வாயில ஸ்பூனை வச்சுக்கிட்டு மீதி இருக்கிற சின்ன குழந்தைகளுக்கு சாப்பாடு ஊட்டி விடுதான்ப்பா. கையில்லாத குழந்தை, கால் இல்லாத குழந்தை வாயில ஸ்பூனை வச்சுக்கிட்டு மீதி இருக்கிற சின்ன குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டுதான் பாருங்க. கடவுள் நமக்கு எவ்வளவு கொடுத்திருக்கிறார், நன்றாக படைத்திருக்கிறார், திறமையை கொடுத்திருக்கிறார். நல்லது செய்ய வேண்டாம் பாருங்க. இன்னைக்கு லூர்து மாதா நம்முடைய பாதுகாவலே, அவங்களுடைய திருநாளை கொண்டாடுகிறோம். நல்லது செய்கின்ற தாய், எனக்கு எவ்வளோ நல்லது செய்த தாய். நேற்று கூட நான் சொன்னேன், 2023 போன வருஷம் நான் திருத்தந்தையை பார்க்க வாய்ப்பு கிடைத்தது. லூர்து மாதா கோயிலுக்கு போக, அந்த நீரூற்றிலிருந்து தண்ணீரை குடிக்க, அந்த லூர்தனை காட்சி கொடுத்த இடத்துல திருப்பலி நிறைவேற்ற ஒரு பெரிய வாய்ப்பு கிடைத்தது. போன வருஷம் ஆகஸ்ட் மாதத்திலே நான் அங்கே இருந்தேன் பாருங்கள், செப்டம்பர் மாதத்தில்.
அதுக்கு முந்தின வருஷம் தேவசகாயம் பிள்ளையினுடைய புனிதர் பட்டம், அதற்கு போனேன். அப்போதும் நான் திருத்தந்தையை பார்த்தேன், லூர்து அன்னை கோயிலுக்கு போனேன். அதுக்கு முன்ன பிஷப் ஆகல, 2018 ஒரு முறை லூர்து அன்னையிடம் சென்றேன். ஒரு உன்னதமான அனுபவம். பல முறை நான் ஐரோப்பாவுக்கு போகும்போதெல்லாம் லூர்து அன்னையிடம் போகாமல் வந்ததே கிடையாது. நம்முடைய கோயில் ஒரு சின்ன கோயில், அந்த லூர்து மாதா கோயில் மிகப்பெரிய கோயில். பல கோயில்கள் இருக்கின்றன அதை சுற்றி. அதுவும் ஒரு அண்டர் கிரவுண்ட்ல ஒரு கோயில் இருக்கு, 10,000 பேர் அங்க உட்காரலாம். அவ்வளவு பெரிய இடம் பாருங்க. மெழுகுத்திரியோடு பிரசஷன், நற்கருணை ஆண்டவரோடு பிரசஷன், எல்லாரும் ஜெபிப்பது, ஆவே மரியா, மரியே வாழ்க என்று ஆயிரக்கணக்கான பேர் பல நாட்கள் அன்பு தாயை வாழ்த்துவது, அவருடைய இரக்கத்தை இறைஞ்சுவது, நல்லது செய்கின்ற லூர்து தாய், முக்கியமாக நலமளிக்கின்ற தாய் பாருங்க. அந்த தாய் 1858ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி முதன்முறையாக பெர்னதத் என்ற 14 வயது சிறுமிக்கு காட்சி கொடுத்தார். பிரன்னீஸ் மலை அடிவாரத்தில் பாருங்கள், மசபியேல் என்னும் குகையில படிக்காத பொண்ணு, அந்த பொண்ணுக்கு காட்சி கொடுத்தார். 18 முறை காட்சி கொடுத்தார். ஜூலை மாசம் 16ஆம் தேதி வரைக்கும் 18 முறை காட்சி கொடுத்தார். மாதா சொன்னது என்ன? ஜெபியுங்கள், தவம் செய்யுங்கள், உங்களையே ஒருத்து கொண்டு மற்றவர்களுக்கு நல்லது செய்யுங்கள். ஒரு தடவை கோயில் கட்ட சொன்னாங்க, ஒரு தடவை இங்க ஊர்வலமா வாங்கன்னு சொன்னாங்க. நிறைய தடவை சிரித்தார்கள். அந்த பெர்னதத் அம்மா கிட்ட சொன்ன ஒரு முக்கியமான செய்தி என்ன தெரியுமா? நீ மகிழ்ச்சியா இந்த உலகத்துல இருக்க முடியாதுமா, ஆனா மறு உலகில் நீ மகிழ்ச்சியா இருக்கும்படி உன்னை நான் காப்பாற்றுவேன் சொன்னான். சில பேர் நினைக்கலாம், ஒரே கஷ்டமா இருக்கே, என்ன பண்றது? ஆண்டவருக்கு பிரியமாயிரு. இந்த உலகில் துன்பம் இருக்கலாம், அந்த துன்பத்தினால் அடுத்தவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடு.
அதுதான் முக்கியம். பெர்னத் கேட்டாங்க, உன் பேர் என்னம்மா அப்படின்னு. அப்பதான் நாமே அமல உற்பவம் அப்படின்னு சொன்னாங்க பதில் மாதா. அப்படின்னா என்ன அர்த்தம்? நானா வந்து பாவம் இல்லாமல் பிறக்கவில்லை ஆண்டவரே, நீ போட்ட பிச்சை தான் எல்லாம். Everything is grace. அதுதான் அர்த்தம். நம்மிடம் இருப்பதெல்லாம் கடவுள் கொடுத்தது. மறக்கவே கூடாது பிரியமானவர். நல்லது செய்யத்தான் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். நான் அடிக்கடி சொல்லுவேன், எபேசியர் 2:10, நீங்களோ கடவுளின் கைவேலைப்பாடு, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் நல்லது செய்வதற்கென்றே நீங்கள் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள். நல்லது செய்யத்தான் நம்ம எல்லாரும் படைக்கப்பட்டிருக்கிறோம். மாதா அதற்காகத்தான் தோன்றினார்கள். பாருங்கள், அந்த பெர்னத்தம்மா பணக்காரி ஆகணும்னு நினைக்கவே இல்லை. அவங்க சொன்னாங்க, சில பேர் வந்து உனக்கு தான் நம்ம மாதா காட்சி கொடுத்தாங்க, சரி நல்லா இருமான்னு சொல்லி அவங்க பாக்கெட்ல காசு போட்டாங்க. உடனே வந்து அவங்க சொன்னாங்க, யாரெல்லாம் என் பையில காசு போட்டாங்கன்னா நெருப்பால என்ன சுடுற மாதிரி இருக்கு. வேற ஒருத்தவங்களா இருந்தா என்ன சொல்லுவாங்க, இன்னும் கொஞ்சம் போடு, இன்னும் கொஞ்சம் போடு அப்படின்னு சொல்லுவாங்க. பணக்காரியாக விரும்பவில்லை. அவங்க சொந்தக்காரங்களுக்கும் சில பேர் காசு கொடுத்திருக்காங்க. மீண்டும் மீண்டும் பெர்னத்தம்மா சொன்னாங்க, என்னால் எனக்கு மாதா தோன்றியதால் நீங்கள் பணக்காரராக வேண்டும் என்று நினைக்காதீர்கள். பெர்னத்தம்மா சொன்னாங்க. 14 வயசுல காட்சி கொடுத்தாங்க. 24 வயசுல ஒரு மடத்துல சேர்ந்தாங்க. 35 வயசுல செத்து போயிட்டாங்க. டிவி முட்டியில கட்டி 35 வயதிலே மரித்தார்கள் பெர்னத்தம்மா. துன்பம், எளிமை, வேதனை, ஆனால் மாதாவால் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். பிரியமானவர்களே, நாம் எல்லாரும் மாதாவால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். அந்த தாயை ஒத்திருக்க வேண்டும். அந்த தாய் நமக்கு சொல்வது, என் மகன் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள், நற்செய்தியை படியுங்கள், விவிலியத்தை படியுங்கள், அது சொல்வது படி நடங்கள். பிரியமான குழந்தைகளே, பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் எல்லாரும் மாதாவின் அன்பு பிள்ளைகளாக வாழ்வோம். ஆண்டவர் சொல்வதன்படி நடப்போம். நம்மாலான நல்லதை ஒவ்வொரு நாளும் செய்வோம். ஆமென்.